மூன்றாம் உலகப் போர் நிலவரத்தில் பாதுகாப்பான நாடுகளாக கருதப்படும் இடங்கள். சில நாடுகள் புவியியல் தனிமை, அரசியல் நிஷ்பட்சம், அணு ஆயுத இலக்குகளிலிருந்து தூரம் மற்றும் இயற்கை வளங்கள் ஆகியவை காரணமாக பாதுகாப்பான இடங்களாக கருதப்படுகின்றன. இவை: 1. ஐஸ்லாந்து, ஐஸ்லாந்து சோகஸ்மைலி. புவியியல் ரீதியாக தனிமைப்படுத்தப்பட்ட தன்மை. போரில் சம்பந்தம் இல்லாத சுமூகமான அரசியல். தனிச்சிறந்த இயற்கை வளங்கள் மற்றும் அணு ஆயுத இலக்குகளில் இல்லாத அமைவிடம். 2. நியூசிலாந்து, நியூசிலாந்து சோகஸ்மைலி. பசிபிக் பவளப் பகுதியில் அமைந்த தீவு நாடு, உலகப் போரின் மையத்தில் இருந்து தூரம். உலக அரசியலில் குறைந்த தொடர்பு மற்றும் அமைதியான சமூக அமைப்பு. இயற்கை வளம் மற்றும் உணவு தன்னிறைவு. 3. சுவிட்சர்லாந்து, சுவிட்சர்லாந்து சோகஸ்மைலி. நீண்ட காலம் நடுநிலை நிலைப்பாடு, யுத்தங்களில் பங்கேற்காத தரப்பு. இயற்கை மலைகளால் சூழப்பட்ட பாதுகாப்பான நிலை. தன்னிறைவு மற்றும் கண்ணியமான பாதுகாப்பு அமைப்புகள். 4. பூட்டான், பூட்டான் சோகஸ்மைலி. உலக அரசியலிலிருந்து முற்றிலும் தனிமைப்படுத்தப்பட்ட நாட்டு. புவியியல் ரீதியாக மலைகளால் சூழப்பட்டு பாதுகாப்பான அமைவிடம். 5. அர்ஜென்டினா, அர்ஜென்டினா சோகஸ்மைலி. தென் அமெரிக்காவின் தெற்கே அமைந்த புவியியல் தனிமை. உலக அரசியலின் முக்கிய மையங்களில் தொடர்பில்லாத அமைப்பு. 6. கிரீன்லாந்து, கிரீன்லாந்து சோகஸ்மைலி. மக்கள் அடர்த்தி குறைவானது மற்றும் புவியியல் தனிமை அதிகம். இதை இலக்கு செய்வதற்கு முக்கியத்துவம் குறைவாக கருதப்படும். 7. ஃபிஜி, ஃபிஜி சோகஸ்மைலி. பசிபிக் தீவுகளின் மையத்தில் அமைந்துள்ளது, உலகப் போரின் மையத்தில் இருந்து தூரம். பசுமையான சுற்றுச்சூழல் மற்றும் நீர்ப்பாசன வளம். 8. துவாலு, துவேலு சோகஸ்மைலி. மிகச்சிறிய தீவு நாடு, எந்த பெரிய அரசியல் களம் அல்லது வலசைச் செல்வாக்கும் இங்கு இல்லை. 9. தென்னாப்பிரிக்கா, சவுத் ஆப்பிரிக்கா சோகஸ்மைலி. புவியியல் ரீதியாக மற்ற நாடுகளிலிருந்து தனிமைப்படுத்தப்பட்ட அமைவு. இயற்கை வளங்கள் மற்றும் உணவு பூர்த்திக்கு அனுகூலமான நிலை. 10. சிலி, சிலி சோகஸ்மைலி. தென் அமெரிக்காவின் மலைகளால் சூழப்பட்ட நீண்ட நிலப்பரப்பு. பெரிய உலக அரசியல் மையங்களில் தொடர்பில்லாத அமைப்பு. 11. மொரிசியஸ், மொரிஷியஸ் சோகஸ்மைலி. இந்திய பெருங்கடலில் தனிமைப்படுத்தப்பட்ட தீவு நாடு, யுத்தங்களிலிருந்து தூரம். 12. இந்தோனேசியா. பரந்த தீவுகளின் அமைப்பு மக்கள் புலம்பெயர வசதியாக இருக்கும்.